வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. திங்கள்கிழமை ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் ஆறாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை காலம் மதியம் ஒன்னு முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்ட காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்றுக்கு. இன்றைய திதி மாலை மூணு பதினொன்னு வரை பிரதமை, பின் துவிதியை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை இரண்டு ஏழு வரை உத்திராடம் நட்சத்திரம், பின் திருவோணம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் நட்சத்திரம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த அலைச்சல்கள் உண்டாகும். கலை பொருட்களால் சில விரயங்கள் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது நல்லது. உற்பத்தி சார்ந்த தொழிலில் மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். சமூக பணிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு எண்ணியதை முடிப்பீர்கள். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பேச்சுக்களில் கனிவு வேண்டும். குடும்பத்தாரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றம் உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் தாமதம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் உண்டாகும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு நெருக்கடியான சில பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். நண்பர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திடீர் பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். இன்றைய நாள் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மனதில் சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான எண்ணங்கள் உண்டாகும். குடும்ப பிரச்சனைகள் அகலும். இன்றைய நாள் பாராட்டுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நிதானம் வேண்டும். உயர் அதிகாரிகளின் சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிலும் படபடப்பின்றி செயல்படுவது நல்லது. பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் குறையும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பழகும் விதத்தில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களின் மூலம் லாபம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுவதின் மூலம் தேவையற்ற பகைமையை தவிர்க்கலாம். வீண் விவாதங்களை தவிர்ப்பதின் மூலம் மன அமைதி உண்டாகும். உத்தியோக பணிகளில் மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் தேர்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு ஏற்ப அனுகூலம் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். உயர்கல்வியில் கவனமாக இருப்பது நல்லது. கலை சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் உண்டாகும். இலக்கிய பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தன வரவுகளில் திருப்தியை தரும். எதிலும் துடிதுடிப்புடன் செயல்படுவீர்கள். இன்றைய நாள் முயற்சி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.